செம்பருத்தி டீ குடிச்சா வந்து கல்லீரலுக்கு நல்லது அப்படின்ற மாதிரி ஒரு போஸ்ட் போட்டிருக்காங்க. அது ஒரு மருத்துவர் வந்து இது வந்து பாதிப்பை தான் ஏற்படுத்துன்ற மாதிரி சொல்றாங்க.
தொடர்ந்து இதுக்கு முன்னால நடிகை சமந்தாவும் போட்டிருந்தாங்க. தொடர்ந்து நடிகைகள், நடிகர்கள் வந்து இது போன்ற பதிவுகள் வந்து மருத்துவம் சார்ந்த கருத்துக்களை பதிவிடுறது தொடர்ந்து மருத்துவர்களால் எதிர்ப்பு தெரிவிக்கப்பட்டு வருது. இதை எப்படி பாக்குறீங்க? இதை எந்த மாதிரி தவிர்க்கணும்?
இல்லை, அது அவங்க தனிப்பட்ட கருத்தை சொன்னால் கூட இது வந்து செலிப்ரிட்டி மட்டும் இல்லை, இதுக்கு இந்த சமூக வலைதளங்களில் யார் வேணால் யாரை பற்றி வேணால் என்ன வேணால் செய்யலாம் அப்படின்ற மாதிரி வருது. இப்போ பார்த்தீங்கன்னா நேற்றுக்கே இன்னொரு விஷயம் வந்திருக்கு, ஆல்டர்னேட்டிவ் மெடிசன் சாப்பிட்டு கிட்னி ஃபெயிலியர் நிறையா வந்ததுக்காக. இப்போ பார்த்தீங்கன்னா திருமணத்துக்கு இதெல்லாம் வந்து நடக்கிற விஷயங்கள். மெட்ராஸ் மெடிக்கல் காலேஜ் மாதிரி இடத்துல பார்த்தீங்கன்னா நீங்கள் கிட்னி டிபார்ட்மெண்ட்டில் போய் பார்த்தீங்கன்னா ஒருத்தங்க ஒரு பொண்ணுக்கு திருமணம் ஃபிக்ஸ் ஆயிருக்கும், உடனே எடை குறைப்பதுக்காக வேண்டி அவங்க ஒரு ஆல்டர்னேட்டிவ் மெடிசனில் போயிட்டு ஒரு 15 நாளைக்கு மாத்திரை சாப்பிடுவாங்க, கிட்னி ஃபெயிலியர் ஆகி அட்மிட் ஆகிறாங்க, கல்யாணமே நிற்கிது. ஸோ இது மாதிரி பல விஷயங்கள் தொடர்ந்து நடைபெற்று வந்து உயிருக்கே சீரியஸான விஷயங்கள் நடந்து கொண்டிருக்கின்றது. இந்த நேரத்தில் அது செலிபிரிட்டியாக இருந்தாலும் சரி, சாதாரண நபராக இருந்தாலும் சரி, அவங்கவுங்க அவங்கவுங்க ஃபீல்ட் ஆஃப் எக்ஸ்பர்டைஸில் கருத்துக்களை சொல்வது சரியாக இருக்கும். அதற்கு வந்து ஒரு அதை சொல்கிறவங்களும் அவங்களுக்கு ஒரு ரெகுலேஷன் வேணும். எனக்கு இந்த ஃபீல்டு எக்ஸ்பர்டைஸ் இல்லை அப்படிங்கிறத அது கருத்து சொல்கிறத தவிர்க்கணும். அதே நேரத்தில் படிக்கிறவங்களும் யார் என்ன சொன்னாலும் அதை அப்படியே ஏற்றுக்கொண்ட மனநிலை இருப்பதை தவிர்க்க வேண்டும். இதை வந்து இவங்கவுங்க சொன்னால் கரெக்டாக இருக்கும். இப்போ லிவர் டாக்டர் லிவரை பற்றி சொல்கிறதுக்கும் வேறு தனிநபர் சொல்கிறதுக்கும் வித்தியாசம் இருக்கின்றது. ஆகவே யார் சொல்கிறார்கள் என்ன சொல்கிறார்கள் என்பதை பார்க்கணும். இன்னைக்கு வந்து சமூக வலைதளங்கள்னால சோசியல் மீடியானால பல நன்மைகள் வந்திருக்கின்றது. அதே நேரத்தில் இது போன்ற பல பிரச்சனைகள் வந்திருக்கின்றது. மக்கள் தான் பகுப்பாய்ந்து சமூக வலைதளங்கள் வர்றதுல எதை எடுத்துக்கணும் எதை எடுத்துக்க கூடாதுன்னு சொல்லணும். அதே நேரத்தில் யார் வேண்டுமானாலும் எதை பற்றி வேண்டுமானாலும் கருத்துக்களை சொல்லலாம் அப்படிங்கிறதுல ஒரு ரெஸ்ட்ரிக்ஷன்ஸ் தேவைப்படுகிறது. அது அரசாங்கம் அதற்கு உரிய நடவடிக்கையை எடுக்க வேண்டும்.